சீமான் மீதான திருமண மோசடி புகார் தொடர்பாக நடிகை விஜயலட்சுமியிடம் பெங்களூரு சென்று காவல்துறையினர் விசாரணை நடத்துகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சோமசுந்தரம் இணைகிறார். சோமசுந்தரம், விவரங்கள்.
பாலா, நடிகை விஜயலட்சுமியிடம் பெங்களூருவில் வைத்து வளசரவாக்கம் போலீசார் சுமார் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக நேற்றைய தினம் விசாரணை நடத்தியுள்ளனர். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி பாலியல் வன்கொடுமை செய்து கருக்கலைப்பு செய்ததாக அவர் புகார் அளித்ததின் அடிப்படையில் தற்போது இந்த விசாரணையானது நடைபெற்று உள்ளது. குறிப்பாக உயர்நீதிமன்றம் சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீதான விசாரணையை துரிதப்படுத்தி பன்னெண்டு வாரத்திற்குள் அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டிருந்தனர். இந்த நிலையில் நேற்றைய முன்தினம் அது தொடர்பாக சீமானுக்கு வளசரவாக்கம் போலீசார் சம்மனும் அனுப்பியிருந்தனர். அதில் அதாவது வருகிற இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது நாளை காலை பத்து மணி அளவில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராக வேண்டும் என போலீசார் சம்மன் அளித்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது நடிகை விஜயலட்சுமியிடம் வளசரவாக்கம் போலீசார் பெங்களூரு விரைந்து அங்கு அவர் வசித்து வரக்கூடிய வீட்டில் வைத்து சுமார் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை செய்து செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே கடந்த இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடிகை விஜயலட்சுமிக்கு மருத்துவ பரிசோதனையும் செய்யப்பட்டது. தற்போது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீதான அதாவது பாலியல் தொடர்பான வழக்கை நீதிமன்றம் விரைவுபடுத்த வேண்டும் என உத்தரவிட்டிருந்த நிலையில் முதற்கட்டமாக வளசரவாக்கம் போலீசார் விஜயலட்சுமியிடம் தீவிர விசாரணை செய்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த விசாரணையில் சில முக்கிய ஆவணங்களை விஜயலட்சுமி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் முதற்கட்ட தகவலானது வெளியாகியுள்ளது. பாலவேல் சக்கரவர்த்தி.
நன்றி சோமசுந்தரம், விரிவான விவரங்களுக்கு.